தடுத்து அல்ல, அவர் நமது சமுதாய தொண்டர் தான். அப்போது அவர் பகுத்தறிவு கழகத்தினுடைய மாநில வாசகர் வட்ட செயலாளராக இருந்தார் என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்து சிறப்பான நிகழ்வை செய்யக்கூடியவர். அவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அண்ணன் கோபால் அவர்களுடைய ஒரு வேண்டுகோள் ஒன்றிருக்கிறது. இந்த ஒன்பது ஆண்டு காலம் அவர் செய்த பணிக்கு ஒரு நற்பணியாக கிளைக்கழக செயலாளர் அண்ணன் லால் அவர்கள் வந்திருக்கின்றார். அவரையும் முன்வைத்து ஒரு படிப்பகத்தை கட்ட வேண்டும் என்று நீண்ட நாட்களாக அண்ணன் கோபால் அவர்களுக்கு ஒரு ஆசை. அந்த படிப்பகத்தை கட்டி முடித்து விட வேண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்படின்னு இந்த பொங்கல் தினத்துல அதுக்கு அடிக்கல் போடுறதுன்ற ஒரு முடிவோடு அவர் இருக்காரு. அதுக்கு வேண்டிய ஒத்துழைப்பு அத்தனை நீங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். ஆவடியில் அப்படித்தான் அந்த பணியை நாங்கள் சொல்கின்ற போது அண்ணன் கோபால் எங்களுக்கு உற்ற துணையாக தோள் கொடுத்தார்கள். அவர்கள் மாதம் மாதம் தன்னுடைய ஊதியத்திலிருந்து ஒரு பணத்தை கொடுப்பார்கள், அந்த கட்டடம் கட்ட வேண்டும் என்று, சிமெண்ட் கல்லு வாங்கிறது. அதே போல அந்த இடத்தை மடக்கி வைத்து ரொம்ப சிறப்பான வகையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாமரர்கள் படிக்க வேண்டும், படிப்பகத்தை துவக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த இடத்துல போய் பல நிகழ்ச்சிகள் செய்திருக்கிறோம். அந்த வீதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உற்சாகத்தோடு வரவேற்கிறார்கள் என்று சொல்லி அண்ணன் கோபாலுடைய பணி சிறக்க வேண்டும், தொடர வேண்டும், தாங்கள் தோள் கொடுப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பான வகையில் அவர் ஏற்பாடு செய்திருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு அவர் தலைமையேற்று உரையாற்ற வேண்டும். அதன் அவருக்கு தான் பிடிச்சவங்களா யாரா இருக்காங்க அப்படின்ற வாய்ப்பு அவர் கொடுப்பார். தலைவர் அவருக்கு நானும் உட்பட்டு கட்டுப்படுத்தவன். மாவட்ட தலைவர் செயலாளர் மேடைக்கு வர வேண்டும் என்று ஆவடி மாவட்ட கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். அருமை சகோதரர் ராமலிங்கம் அவர்கள் கூட மேடைக்கு வரும்போது உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமா சொல்லுங்க சொல்லுங்க.
பாவத்தை செய்தேனும் பாவத்தை செய்தேனும் தமிழ் பகைக்கு பாடை கட்ட நினைக்கின்றேன். பாவத்தை செய்தேனும் தமிழ் பகைக்கு பாடை கட்ட நினைக்கின்றேன். ஆனால் நானோ பாவியாக அனுமதிதான் இல்லை, பச்சையான நாஸ்திகன். ஆனால் நானோ பாவியாக அனுமதிதான் இல்லை, பச்சையான நாஸ்திகன். அதனால் எந்தன் பாவத்தை மன்னிக்க கடவுள் இல்லை. தூரத்து வான்விடிய தூரத்து வான்விடிய துளிக்காற்றும் புவியீர்ப்பும் சிறிதுமில்லா பாரத்தை கொண்டிராத பனி போலே பறக்கின்ற பாறை தேரே, நீரெடுத்து சொல்லுங்கள் நெருப்புக்கும் நீருக்கும் முன்னே தோன்றி பேரெடுத்த மொழி எங்கள் பைந்தமிழே என்று இந்த உலகை பார்த்து சொல்லுக்குள் சுயராகம் வெளிப்படுத்தும் சொல்லுக்குள் சுயராகம் வெளிப்படுத்தும் கல்லுக்குள் மாணிக்க கல்லாகும் தமிழ் என்று அறிவு உங்கள். எல்லைக்கும் அப்பாலே எப்போதும் விரிகின்ற இலக்கியங்கள், எல்லைக்கும் அப்பாலே எப்போதும் விரிகின்ற இலக்கியங்கள் முல்லைப்பூ எழுத்தாணி முனைமொட்டு உருவாகும் என கூறுகள். இசையோடு இசையோடு வளமாகி இசையோடு வளமாகி இயலோடு இயலாகி நாடகத்தின் பசையோடு அசைந்தாடும் பனியோடு நனி சொட்டும் மொழியே என்றும் தசையோடு உயிரென்றும் தமிழோடு உலகென்றும் உரையாற்றுங்கள்.
பகை மீறி வந்தாலும் வசை மீறி கரையேற்றுங்கள். என்னோடு பிறந்தாலும் என்னோடு பிறந்தாலும் எது வந்து தடுத்தாலும் தமிழை போல முன்னேயும் பின்னேயும் முனைப்போடு இருந்ததில்லை. என்னாடு தென்னாடு என்னாடு தென்னாடு என கூறும் திமிரோடு நடைபோடுங்கள். என்னாலும் அதிகாரம் எடை போட வந்தாலும் தடை போடுங்கள். உடைவாளை உருவாமல் உணர்வோடு திரளாமல் வெற்றி அது. உடைவாளை உருவாமல் உணர்வோடு திரளாமல் வெற்றி அது. பகையோடு பகை மோதி பகை படையோடு பகை மோதி ப முடியா முடியாத வீரம் உண்டா? கடைவாயில் நாசத்து கண்மூடவா என்று அற அறம் பாடுங்கள். இடை வந்து போகின்ற உயிர் இந்த உயிர் என்று புறம்பாடுகள் என்று சொல்லி இந்த பாசறையின் நானூத்தி ஐம்பத்து நாலாவது நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, திராவிட கழகத்தைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, மாணவர் மணிகளே, இந்த கூட்டத்திற்கு சிறப்பான அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற எனது பாசறையில் ஒரு அங்கம் அண்ணன் வள்ளிமைந்தன் அவர்களே, கவிஞர். அவரை நான் எழுதும் போது கூட பகுத்தறிவு தலைமை கழக பேச்சாளர் என்றுதான் அவரை வார வாரம் அடுக்கின்ற கடிதங்களெல்லாம் நான் அனுப்புவேன். ஆகவே அண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நமது வட்டக்கழக எண்பத்தி நாலாவது ஆ வட்டக்கழக செயலாளர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். அதே நேரத்தில் எனக்கு உற்ற துணையாக இருந்து ஆலோசனைகளை இன்றைக்கு ஒரு மணிக்கே வந்துவிட்டார் ஐயா மாணமிகு தென்னரசு அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர். அவர்களையும் வருக வருக என்று அழைக்கின்றேன். அதே நேரத்தில் அதே நேரத்தில் ஒன்று நான் சொல்ல வேண்டும். நிறைய பதிவுகள் போடுகிறேன். அந்த பதிவுகளுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அதோ அருமை சகோதரர் தமிழ் செல்வன் அவர்தான். அவருடைய போடுகின்ற பதிவு, அந்த பதிவு தான் விடுதலை பத்திரிகையில உடனடியாக பத்திரிகையில பிரசுரமாகி வெளியே வந்தவுடன் உடனடியாக ஐயா கோபாலையா, உங்களுக்கு கோபாலையான்னு கூட அவர் சொல்ல மாட்டாரு, என் மேல இருக்கிற ஒரு மரியாதை, உடனடியா ஐயா தமிழ் செல்வன் அவர்களுடைய பத்திரிகை கட்டிங்க போட்டு உடனே வந்திருக்குது அப்படின்னு உடனே உடனே நான் அந்த பத்திரிகை உடனே வாட்ஸ்அப்ல எனக்கு இருக்கிற குரூப் அத்தனைக்கும் அந்த பத்திரிகை செய்தியை போட்டு கடைசியில ஒன்றை எழுதுவேன், விடுதலை நாளிதழுக்கு நன்றி அப்படின்னு அதையும் எழுதி அனுப்புவேன். இப்படி எனக்கு உற்சாகம் கொடுத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் வார கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற ஐயா போலீஸ் ராமலிங்கம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வழக்கம் போல குடும்பத்தோடு கலந்து கொண்டிருக்கின்ற ஐயா சிவகுமார் அவர்களுடைய குடும்பம், ஜெயந்தி அம்மா, தமிழ்மணி, அறிவுமதி அவர்களெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவருடைய குடும்பத்தோடு வழக்குரைஞர் பன்னீர்செல்வம் புஷ்பா, அந்த அருள்மிழியன், அவனுக்கு உடல்நிலை சரியில்லை, அம்மையார் வரவில்லை. ஆகவே செல்வி அம்மா வந்திருக்காங்க. நிறைய நமது தோழர்கள் தம்பி பொன்னுரங்கா, ஆவே நடராஜன், என்னை விட மூத்த முன்னோடி, கழகத்தில் ஒரு தீவிரமான ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஜெயராமன் ஐயா வந்திருக்கிறார்கள். முத்துகிருஷ்ணன் ஐயா வந்திருக்க வருகை தந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பல்வேறு பகுதி நமது ஐயா பெரியார் மாணாக்கன் அவரை சொல்லவே தேவையில்லை, செல்வி மாணாக்கன் அவர்கள் தொண்டரும் வந்திருக்கிறார்கள். ஆகவே இன்னும் நிறைய எனது சிந்தனைக்கு வரவில்லை, அதை பார்வைக்கு தெரியவில்லை. ஆகவே பல பணிகளின் காரணமாக அருமை தம்பி வார வாரம் நல்ல கருத்துக்களை சொல்லும் நமது தம்பி தேவேந்திரன் அவர்கள், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் தம்பி சு தேவேந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். உரையாற்றி விட்டு சென்ற அருமை தம்பி கோபி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா நமது கண்ணன் கு சங்கர் அவருடைய சிறப்பு ஒவ்வொரு நாளும் எப்படி கவிஞர் வைரமுத்து கலைஞருக்கு தொலைபேசியில விடிய காலம் ஆ நான்கு மணிக்கு பேசுவாரோ அதே போல இவர் இரவு பதினோரு மணிக்கு தினசரி இரவு பதினோரு மணிக்கு என்னுடைய உரையாடி விட்டு நடப்புகளை அரசியல் நிலவரங்களை பேசக்கூடிய அருமை சகோதரர் சங்கர் வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா கென்னடி வந்து அருமை தம்பி கென்னடி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து நீங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். இங்கே சிறப்பு கூட்டங்கள் எது திராவிடர் கழக தலைமை கழக பேச்சாளர் அவர் அழைக்காமலே நமது பாசறையினுடைய சிறப்பு சிறப்பு பற்றிய அவரும் அறிந்து வைத்திருக்கிறார். அவர்கள் வருகின்ற நர்மதா அவர்களுக்கு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஏனென்றால் இந்த பாசறை என்பது எந்த அளவுக்கு அது பரப்புரை செய்யப்படுகிறது எல்லா பகுதிகளிலும் என்பது ஓரளவு விடுதலை படிப்பவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்க நமது வட்ட செயலாளர் வருகை தந்திருக்கிறார். இதுல ஏதோ ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா இது இன்னும் நிறைய பத்திரிகைகள் வரும், தினகரன்ல வந்திருக்குது. ஆனா ஆகவே இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இந்த பகுத்தறிவு பாசறையில வருகை தந்திருக்கின்ற அருமை பெரியவர்கள், வருகை தந்திருக்கின்ற அருமை பெரியவர்கள், மாணவ மணிகள், பல்வேறு பெயர்களுடைய நமது இங்க ஆட்டோ பகுதியில ஆட்டோ பகுதியில அவர் அந்த ஆட்டோ பகுதி அமைப்பை சேர்ந்த அருமை தம்பி தோழர் மார்க்ஸ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர் அவர் அவரும் இந்த பாசறையில ஒரு அங்கம்தான். ஏனென்று கேட்டால் ம மறைந்த சங்கரையா அவர்களுடைய படத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று அவர் வேலு வேலூரிலே பணியாற்றி கொண்டிருந்த போது அவரை அழைத்தேன். எதிர்பாராத விதமாக ஒரு ஜாதி கலவரத்திலே அவர் அங்கே சென்று விட்டதால் அந்த சங்கரையா படத்தை அவரால் திறந்து வைக்க முடியவில்லை. அவர் வருகை தந்திருக்கிறார். ஆகவே பல்வேறு பகுதியிலே இருந்து என்னுடைய பார்வை கேட்டின வரைக்கும் ஓரளவு நான் உங்கள் பேரை உச்சரிக்கிறேன். அருமை நன்றி உரை கூற இருக்கின்ற பகலவன் வருகை தந்திருக்கிறார். இதற்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து எந்த நேரமும் பல்வேறு ப உதவிகளை எனக்கு செய்து வருகின்ற நமது தாவா குட்டி பிரியாணி கடை அவர்கள் அவர் பணியை செய்து கொண்டு அவரை கொஞ்சம் ஒதுக்கி தள்ளிட்டோம், அங்க போங்க அப்படின்னு. ஆகவே நீங்கள் அனைவரும் வருகை தந்திருக்கிறீர்கள்.
உங்களுடைய என்னுடைய அழைப்பை ஏற்று பதிவுகளை ஏற்று நீங்கள் வருகை தந்திருக்கின்றன. உங்கள் அனைவரையும் வருகை வருகை என வரவேற்போம். என்னுடைய பகு பகுத்தறிவு பாசறையின் ஐநூ நானூத்தி ஐம்பத்தி நாலாவது வார நிகழ்வு காரணமாக உங்களை வருக வருக என வரவேற்று என் மனமார்ந்த நன்றியையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி பொன்னுரங்கெல்லாம் வந்திருக்கிறார்கள். ஆகவே வருகின்ற தோழர்கள் தயவு செய்து அம்மையார் அவர்கள் வந்துவிட்டவுடன், அதாவது உரையை எல்லோரும் அவருடைய உரைகளை தயவு செய்து நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வகையில் ஒன்றை மட்டும் சொல்லி, ஏனென்றால் இது பகுத்தறிவு பாசறை. ஏன இதுல இந்த தலைப்பை என்னன்னா ஒரு விசித்திரமான தலைப்பு தான். என்ன என்றால் கலைஞர் நூறு, கலைஞர் நூறு வீடு ஆசிரியர் தமிழ் தலைவர் வீரமணி அவர்களுடைய வயது தொண்ணூத்தி ரெண்டு. அதே நேரத்தில் அவர் ஆரம்பித்த பத்து வயதுக்கு பிறகு ஆரம்பித்த விடுதலை விடுதலைக்கு தொண்ணூறு. விடுதலைக்கு பிறகு இன்றைக்கு இதை உட்கார்ந்து இருக்கின்ற நமது தாவாலால் அந்த நமது எங்க குடும்பத்தை சேர்ந்த கழக உடன்பிறப்பை என்று கலைஞர் அழைத்தாரே, அந்த உடன்பிறப்பை என்று சேர்ந்த அந்த திமுக கழகத்தின் வயது பவள விழா எழுபத்தஞ்சு. ஆகவே நான்கு இது நாற்பெரும் விழா என்றுதான் இந்த போட்டோம். அதற்கு பிறகு பாசறையும் நாம் ஏன் சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்று ஒன்பது ஆண்டு முடிந்து பத்தாவது ஆண்டில் அடி வைத்திருக்கிறது. அதற்கெல்லாம் இந்த இந்த பதிவுகளை எல்லாம் அதோ அமர்ந்து நமது தொலை உலகம் பூராவும் இந்த காணொலி காட்சியை எடுத்துக்கொண்டிருக்கிற அவர் அருமை சகோதரர் தாமோதரன் அவர்களுக்கு இது தெரியும். ஆகவே இது ஏன்னா இது இந்த நிகழ்ச்சியை நாம தான் நடத்துறோம். இப்படி ஒரு ஐம்பெரும் விழாவை நடத்துவது நாம் தான் தமிழ்நாட்டிலே என்றால் மற்ற பேரெல்லாம் நடத்துறாங்க. முப்பெரும் விழா, இருபெரும் விழா, நாலு விழா, நாற்பெரும் விழா நடத்துறாங்களே தவிர நாம தான் இதை. ஏன்னா இந்த இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம். கடைசியிலே தன்னுடைய உயிர் கடைசியிலே ஐயா மறையும் போது கூட பத்து பத்து பேரை பகுத்தறிவாளரா நாம மாற்ற முடியாதா என்றுதான் கடைசி வரைக்கும் இந்த இயக்கத்துக்காக தந்தை பெரியார் அவர்கள் பணியாற்றி இருக்கிறார். ஒன்றை மட்டும் காலத்தின் அருமை கருதி நிறைய பேர் பேச இருக்கிறதா. ஆகவே என்னுடைய உரைகளை முடித்து ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் ஐயாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஐயாவை பற்றி சொன்னால் நிறைய சொல்றோம். ஏனென்றால் நொந்து போகக்கூடாது கடவுள் என்று, நொந்து போகக்கூடாது கடவுள் என்று நோகாமல் தாக்குபவர் அண்ணா, நொந்து போகக்கூடாது கடவுள் என்று நோகாமல் தாக்குபவர் அண்ணா. சாமி சந்து பொந்து எல்லாமே கிழித்து தள்ளி தைப்பதற்கு முடியாமல் பெரியார் செய்வார். சாமி சந்து பொந்து எல்லாமே கிழித்து தள்ளி தைப்பதற்கு முடியாமல் பெரியார் செய்வார். சந்தனத்தில் தமிழ் பூசி மாற்றார் நெஞ்சில் தடவுவதில் அறிஞர் அண்ணா கெட்டிக்காரர். சந்தனத்தில் தமிழ் பூசி மாற்றார் நெஞ்சில் தடவுவதில் அறிஞர் அண்ணா கெட்டிக்காரர். கந்தகத்தில் சொல்லெடுத்து புயலாய் வீசி கதிகலங்க வைப்பதுதான் பெரியார் வேலை. இவர்களது சேவையெல்லாம் இவர்களது சேவையெல்லாம் மனித மூளை எப்போதும் சிந்திக்கப்படுகிறதுதான். இந்தியை போல் எத்தனையோ மொழிகள் வந்தும் எடுத்த படையெடுப்புகள் கொஞ்சமல்ல.
சொந்த சக்தி ஒன்றாலே தமிழ் தப்பித்தா சுடர் முகத்தில் பகுத்தறிவு படருமானால், அதான் பகுத்தறிவு பசுற, சுடர் முகத்தில் பகுத்தறிவு படருமானால் வந்த மதம் போன மதம் போட்டு வைத்த மண் வடு மறையும் தமிழ் பொலிவால் பூமி மின்னும் செந்தமிழே நீ சேர்த்து வைத்திருக்கின்ற செரிக்காத கொள்கையை நீ துப்பு தப்பு என்று சொல்லி காலத்தின் அருமை கருதி நானே நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதையும் சொல்லி, மண்ணெல்லாம் பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில், நம்பினாய் பகலினை நல்லூரில் என்றே, நம்பினாய் பகலினை நல்லூரில் என்றே, சிம்புட் பறவைய சிறகை விரி எழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி, இங்கு உன் நாட்டில் அற்புதமான ஆட்சி, இங்கு உன் நாட்டில் அற்புதமான ஆட்சி, கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கன்பரனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழி பத்தெங்கே, விழிப்புத்தி எழுக, இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும், இகழ்ச்சி நேர்ந்தால் இழப்போம் என்றும், புகழ்ச்சியை எம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே உன் கையிருப்பை காட்ட இருந்து குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே, மறிக்குணா கடல் போல் மாப்பகை மேல்விடு, நன்மொழிக்கு விடுதலை நல்கிடை எழுந்தது, பொன்மொழிக்கு நீ சொ பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய், மக்களை ஒன்று சேர், வாழ்வை உயர்த்து கைக்குள்ள திறமையை காட்டு, வாழ்க இளைஞனே வாழ்வு நீ வையத்து மாப்புகள் நன்றே என்று சொல்லி, மண்ணெல்லாம் வீரம் சொல்லும், மாந்தர் கண்ணெல்லாம் கற்பு சொல்லும், விண்ணிலே ஏறுகின்ற கொடிநிழலில் பகை வெல்லும், நாட்டு பண்ணெல்லாம் மானங்காட்டும், எண்ணிலா திறமையிருக்கும் மறவர் கோட்டம், வெண்முகில் குடைபிடிக்கும் பொன்சுவர் கோட்டை மீது கண்ணென முத்தமிட்டு தடங்கள் தவமிருக்கும், இன்னுயிர் பெரிதே இல்லை இங்கு வாழ் மக்களுக்கு, இன்னுயிர் பெரிதே இல்லை இங்கு வாழ் மக்களுக்கு, மண்ணுயிர் காப்பதுவே மரத்தமிழை இலக்கணமாம் என கூறும் தென் இலங்கை பெருங்குடியின் வழிகாட்டி தன்மான சுழல் விளக்கு தமிழ் தலைவர் என்னாலும் புகழேட்டில் வாழ்கின்ற ராவணனின் வழித்தோன்றல் நாம். ஆகவே நாமெல்லாம் ஒன்றுபடுவோம், ஒன்றுபட்டு இந்த இயக்கத்தை காப்போம். நீதிக்கு போரிடவும், நீதிக்கு போரிடவும், நேர்வரவும் அஞ்சும் ஜாதியிலே பெண் பெறவும், நேர்வரவும் அஞ்சும் ஜாதியிலே பெண் பெறவும், தாய்மொழிக்கு சேதம் என்றால் துஞ்சாது மெய்க்குருவி கொட்டிடவும். எனது அருமை தமிழ் நெஞ்சங்களே, நீங்கள் எல்லாம் அஞ்சாதீர்கள், அஞ்சாதீர்கள், அஞ்சாதீர்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த இந்த வாய்ப்பளித்த ஐயா தென்னரசு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த தலைமை பொறுப்பை உங்கள் சார்பாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆகவே இன்று ஒரே ஒரு சின்ன இன்றைக்கு நமது முதல்வர் அவர்கள் இந்த ஒரு படம் ஒரு நான்கு மணி நேரத்திலே ஏற்பாடாகிறது. இன்றைக்கு இந்தியாவை பொருளாதாரத்திலே உயர்ந்த நிலைக்கு எட்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உயர்த்திய ஐயா நமது டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய படத்தை ஒரு ஒரு நான் நான்கு மணி நேரத்துக்குள்ளாக இந்த படம் தயார் செய்யப்பட்டு அதுக்காக தான் அங்க போய் இவ்வளவு வேலையும் செஞ்சு, ஆகவே இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு முதல்வர் ஆஹ் நமது மறைந்த ஈவி கே இளங்கோவனுடைய படத்தையும் நமது மன்மோகன் சிங் அவர்களின் படத்தை அவர் திறந்து வைக்கிறார். இங்கே பகுத்தறிவு பாசறை நமது அம்மா அவர்கள் இந்த கொரட்டூர் பகுதியிலே ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் அம்மா இல்லை. ஆகவே நான் சங்ககிரியிலே பணியாற்றி கொண்டிருந்த போது அம்மா அவர்கள் பாவாடை சட்டையோடு வந்து மேடையில ஏறும்போது அவர் அவர் பேச்சை சங்ககிரியிலே கேட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்துக்கு பிறகு அடுத்த கூட்டம் சேலம் கோவிந்தன் ஏற்பாடு செய்யும் போது கோபால் ஐயா இருக்காரு, இங்க அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்ப சொல்லி இரு முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது. ஆகவே அதுதான் இந்த கொரட்டூர் பகுதி வரலாற்றில் அம்மா அவர்கள் அருண்மொழி அம்மா அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அவர் எப்படியாவது நான்கு முறை இந்த கூட்டம் மாற்றப்பட்டது. ஆகவே இன்றைக்கு அவர்கள் வருகை தர அவர்களையும் வருக வருக என்று மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று தலைவர் அவர்களையும் வருக வருக என்று. ஆகவே அம்மா அவர்கள் வரலாறு நிலைக்கும் வரலாறு. ஏனென்றால் ஒரு கவிஞன் சொல்லும் போதுதான் சொன்னான், பூமி தருகிறது புகழ் என்ற ஆசையால் தான், பூமி தருகிறது புகழ் என்ற ஆசையால் தான் தாய் வயிற்றின் அமைதியையும் உதறி தள்ளி வருகிறது பிறக்கிறது மனித ஜாதி, வாழ் பிறக்கிறது மனித ஜாதி. வாழ்நாளில் அதில் பூக்கும் புகழை கூட தர வேண்டும் நட்புக்கு என்றான் அந்த கவிஞர். ஆகவே புகழை நீ நட்புக்காக கொடுத்து விடு, ஆனால் நீ புகழுக்கெல்லாம் புகழை பெற்று உச்சத்தில் நீ போய்விடுவாய். அந்த எண்ணம் நமக்கு எல்லோருக்கும் வர வேண்டும், இந்த சமுதாயத்துக்கு வர வேண்டும். தான் வாழவும் பிறர் வாழவும் திண்ணை கட்டி வைத்தவன் தமிழன், கடல் கடந்தவன் தமிழன், இமயத்தில் புலி பொறுத்தவன் தமிழன், கங்கை கொண்டவன் தமிழன், கடாரம் வென்றவன் தமிழன், எதுக்கே சுவையை கண்டவன் தமிழன், எந்த நாடும் இயக்கும் வியக்கும் தமிழன், இன்னல் கண்டு புன்னகை புரிவான் தமிழன், ரோமுக்கும் பொன்னாலே வித்தவன் தமிழன். ஆகவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழனை அடையாளப்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து பகுத்தறிவு பாசறைக்கு உங்களாலான உதவி தேவையில்லை, நீங்கள் அந்த கூட்டத்துக்கு வந்தாலே போதும் என்ற என்னுடைய வேண்டுகோளை இந்த நேரத்திலே விடுத்து, ஆகவே அடுத்தபடியாக கூட்டத்திலே சிறப்பாக கலந்து சிறப்பு பணியாளர் அவர் கலந்து கொண்ட அருமை தம்பி தேவேந்திரகுமார் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ரெண்டு ஒரு நிமிடம் பேசுவார்.